ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மட்டும் என்ன கொம்பு முளைச்சிருக்கா, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் ஒருவர்கிட்ட Annamalai பார்த்தீங்கன்னா வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதை பற்றியும் அதே மாதிரி முக்கியமான ஒரு நபரை, ஒரு எம்எல்ஏவை இப்போ வந்து ஸ்டாலின் வந்து அவருடைய கட்சியில் திமுகவில் வந்து இணைச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது வந்து அதிமுக மற்றும் ஓபிஎஸ் ரெண்டு பேருக்குமே வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். அதை பற்றியும் ஃபைனலாக Vijay வந்து பாஜக கூட கூட்டணி வைக்கலையாம், அதே நேரம் Vijay ஐ தள்ளி வச்சு திமுகவை எப்படி வந்து காலி பண்ணலாம், திமுக வாக்குகளை வந்து எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டெல்லி தலைமை பக்காவான ஒரு ஸ்கெட்சு வந்து போட்டிருக்காங்களாம். இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சென்னையில் வந்து தமிழக பாஜக சார்பா சார்பில் பார்த்தோன்னா பாஜக சட்டசபை தொகுதி பொறுப்பாளர் மற்றும் இணை அமைப்பாளர் கூட்டம் வந்து நடந்துச்சு. இதில் வந்து தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் தலைமையில் நடந்துச்சு. இதில் தமிழிசை சவுந்தரராஜன், Annamalai இவங்களாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த சமயம் வந்து Annamalai வந்து கூட்டத்துக்கு வந்தப்ப செய்தியாளர் ஒருத்தர் வந்து குறுக்கிட்டு மைக்கை வந்து நீட்டியிருப்பார். அந்த சமயம் டென்ஷனான Annamalai வந்து நான் வந்து எப்போ பேசணும் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியும், அப்போ மட்டும்தான் நான் வந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே போன அவர் திரும்ப வந்து அந்த செய்தியாளரை அழைச்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற மீடியாக்களோட ஒரு நாலஞ்சு வருஷமாக நான் வந்து பயணம் பண்ணி வந்துட்டுருக்கேன், புதுசாக வந்து நீங்கள் வந்து ஆட்டிகிட்டு இருக்கீங்களா, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க, நான் வந்து உங்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்குறேன்னா எனக்கு வந்து நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்களா, சம்பளம் உங்களுக்கு தானே கொடுக்குறாங்க. தமிழ்நாடு மீடியாக்களோட கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாக வந்து அண்ணன் தம்பியாக எங்களுக்குள்ளே நாங்கள் வந்து பேசி பழகிட்டு இருக்கோம், இனிமேல் வந்து வாழ்க்கை முழுக்க உங்களுடைய நிறுவனத்துக்கு நான் வந்து பேட்டி கொடுக்க மாட்டேன், மற்ற மீடியா விட பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து சீன் போடணுமா, அங்கே நிற்கிறவங்க எல்லாம் வந்து என்ன பாவம் பண்ணாங்களா, உங்கள் நிறுவனத்துக்கு மட்டும் என்ன கொம்பு முளைச்சிருக்கா, நான் உங்களை வந்து மிரட்டலை, நீங்கள் தான் என்னை வந்து மிரட்டுறீங்க, உங்களுக்கு வந்து மாதம் மாதம் சம்பளம் வந்து கொடுக்குறாங்க, அதுக்காக வந்து இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து வராதிங்க அப்படிங்கிற மாதிரி Annamalai வந்து டென்ஷனாக அவர்கிட்ட வந்து பேசியிருக்காரு. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காரு ஓபிஎஸ் அவர்களுடைய தீவிர ஆதரவாளரான மனோஜ் பாண்டியன். தற்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து அதிமுக எம்எல்ஏவாக வந்து இருக்கார். அதே மாதிரி ஓபிஎஸோட தீவிர ஆதரவாளர் இவர். அது மட்டும் இல்லை, திமுகவுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக இருந்த மறைந்த சபாநாயகரான பிஹெச் பாண்டியனுடைய பையன்தான் இந்த மனோஜ் பாண்டியன். அதிமுகவில் இப்போ வந்து உள்கட்சி மோதல் வந்து போயிட்டுருக்கு. இதனால் பல பேர் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் வந்து வந்துட்டுருக்காங்க. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் வந்து திமுக தலைவரான ஸ்டாலினை சந்தித்து பேசினது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக வந்து இருந்துச்சு. அடுத்ததாக அவர் வந்து திமுகவில் திமுகவில் வந்து இணைவார்னு சொன்னாங்க. அதேமாதிரி ரீசெண்டாக ஓபிஎஸ் கொடுத்த ஒரு பேட்டியில் கூட திமுக ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற மாதிரி தான் அவரும் வந்து சொல்லியிருந்தார். இதனால் எப்போ வேணாலும் வந்து ஓபிஎஸ் வாய்ப்பு கிடைச்சதுன்னா திமுகவில் இணைவதற்கான ஒரு சூழல் வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து ஒன்றா காரில் வந்து வந்திருப்பாங்க. அதேமாதிரி செங்கோட்டையனும் சரி டிடிவி தினகரனும் சரி எடப்பாடியை வந்து வீழ்த்துற வரைக்கும் நாங்கள் வந்து ஓய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சூழல் வச்சுருக்காங்க. அப்போ வந்து இவங்களுமே வந்து திமுக இணைவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி சூழலை தான் வந்து எம்எல்ஏ மனோஜ் பாண்டியன் இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காரு.
திமுகவில் இணைஞ்சதோடு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் செய்தியாளர்கள்கிட்ட மனோஜ் பாண்டியன் என்ன சொல்லியிருப்பார்னா, திராவிட கொள்கைகளை வந்து முழுசாக பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைவராகவும் தமிழக உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய தலைவராகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. அதனால தான் நான் வந்து திமுகவில் வந்து இணைஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழலில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேரும் எம்எல்ஏவாக இருக்கவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி அடுத்தடுத்து திமுக பக்கம் போகிறது அப்படிங்கிறது வரப்போகிற தேர்தலில் அதிமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவாக மாறும் அப்படிங்கிறதுல டவுட்டே கிடையாது. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா Vijay ஐ வச்சே பாஜக வந்து பெரிய ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த பிளானில் வந்து பாஜகவும் Vijay வந்து நேரடியாக கூட்டணியில் இல்லை அப்படின்னாலும் Vijay வச்சு ஒரு மறைமுக கூட்டணியை வந்து உருவாக்கி திமுக வாக்கை வந்து எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கா ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜென்ரலாகவே வந்து பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து கூட்டணி ஒரு புறம் வந்து அமைப்பாங்க, இன்னொரு புறம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு ஒரு கட்சியினுடைய ஓ ஓட்டை வந்து எப்படி வந்து பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பி வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ வந்து பிளான் பி ஒன்று நம்ம தமிழ்நாட்டுக்காக வந்து வச்சுருக்காங்களாம். இப்போதைக்கு வந்து திமுக பொறுத்த வரைக்கும் பெரிதளவில் அவங்களுக்கு வந்து சிறுபான்மையினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் ஓட்டு வந்து இருக்குது. அப்போ வந்து அந்த வாக்குகளை வந்து பிரித்தா மட்டும்தான் திமுக ஜெயிக்கிறதுலேருந்து அவங்கள வந்து தடுக்க முடியும். இப்போ அதுக்காக தான் தமிழக வெற்றி கழகத்தை வந்து ஒரு மறைமுகமாக வந்து டெல்லி வந்து பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு பிளானில் வந்து Vijay நேரடியாக பாஜக கூட இணைந்து கூட்டணி வந்து அமைக்க மாட்டார், அதில் வந்து உறுதியாக வந்திருக்காங்க. அப்போ வந்து Vijay யோட அரசியல் பயணம் அப்படிங்கிறது பாதிக்காமல் இருக்கும். இன்னொரு புறம் வந்து திமுகவினுடைய எதிரணியாக Vijay வந்து தன்னை வந்து நிலை நிறுத்திப்பார். அப்போ வந்து அதுவே வந்து ஒரு மறைமுகமாக பாஜகவுக்கு அவர் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி தான். அப்போ அதுவே இருந்தால் வந்து போதும். Vijay வந்து நேரடியாக பாஜக கூட இணைஞ்சார் அப்படின்னா கிறிஸ்துவ மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து அவருக்கு வந்து வராது. அப்போ அது வந்து திமுகவுக்கு சாதகமாக வந்து போயிடும். அப்போ வந்து Vijay பாஜக கூட சேராமல் தனிச்சு நின்னா மட்டும்தான் சிறுபான்மையினருடைய வாக்கு, கிறிஸ்துவர்களுடைய வாக்கு எல்லாமே Vijay க்கு வந்து வரும். அப்போ அது வந்து திமுகவினுடைய ஓட்டு வங்கியை வந்து நிச்சயமாக வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து பாஜக தலைமை வந்து பிளான் பண்ணுறாங்க. இன்னொரு புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தமிழக பாஜக முன்னாள் தலைவராக இருந்த Annamalai வந்து ஒரு புதிய கட்சியை வந்து தொடங்க போகிறார் அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட் வந்துட்டுருக்கு. அந்த மாதிரி அவரை வச்சு ஒரு புதிய கட்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து இப்போ அதிமுகலேருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், Vijay இவங்க எல்லாத்தையும் வந்து அந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து ஒரு புறம் வந்து திமுக கூட்டணி, இன்னொரு புறம் வந்து அதிமுக பாஜக கூட்டணி, இன்னொரு புறம் வந்து Annamalai யுடைய புதிய கட்சியில் Vijay மற்றவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி. இப்போ அந்த அந்த கூட்டணிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உள்துறை அமைச்சரான அமித்ஷா தான் வந்து இருக்கார். நேரடியாக அவர் வந்து ஆலோசனை கொடுப்பார் Annamalai க்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த தேர்தலுக்கு பிறகு பார்த்தோன்னா மூணு கூட்டணி வந்து பிரதானமாக வந்து இருக்கும். அப்போ அதில் வந்து யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்கல, ஒரு தொங்கு சட்டசபை வந்து உருவாகுது, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியில் Annamalai யினுடைய புதிய கட்சியும் வந்து ஒன்று சேர்ந்து இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்றா இணைந்து ஆட்சி வந்து அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானை இப்போ வந்து பாஜக வந்து கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ வந்து பாஜகவினுடைய பக்கா திட்டம் என்ன அப்படின்னா திமுகவினுடைய ஓட்டுகளை வந்து பிரிக்கணும். அப்படி பிரித்தா மட்டும்தான் அவங்களால வந்து உள்ளே வர முடியும். இப்போதைக்கு வந்து அதிமுக ஓட்டுகள் மட்டும்தான் பல்வேறு இடங்களில் பிரிஞ்சிருக்கே தவிர திமுக கூட்டணி இன்னும் ஸ்ட்ராங்காக தான் வந்து இருக்குது. அப்போ அதை எப்படி வந்து தடுக்கிறது, கூட்டணியிலேருந்து எப்படி கட்சிகளை வெளியில் அனுப்புறது, திமுக கூட்டணி போகக்கூடிய வாக்குகளை எப்படி வந்து பிரிக்கிறது, அந்த மாதிரி தான் இப்போதைக்கு வந்து பாஜக பிளான் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. பட் இதெல்லாம் வந்து ஒரு புறம் இருந்தாலுமே, அதாவது வந்து Vijay யை வச்சோ டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன், சசிகலா இவங்களை வச்சு பாஜக என்னதான் ஒரு பிளான் போட்டாலுமே கூட இன்னொரு புறம் வந்து அஃபிஷியலாக இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக EdappadiPalaniswami தலைமையிலான அதிமுகவுக்கு மேலும் நெருக்கடி தான் நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ திரும்ப அந்த சின்னம் சம்பந்தமான வழக்கை வந்து கையில் எடுங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்துக்கு செங்கோட்டையன் வந்து ஒரு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. அதிமுகவினுடைய வெற்றிக்கு வந்து ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கிறதுல அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து முக்கியமான பங்கு இருக்குது. ஏன்னா அதிமுக தொடங்கின எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அதிமுகவினுடைய அதிகாரப்பூர்வ சின்னமாக ரெட்டலை தான் வந்து இருந்துட்டு வருது. இந்த சின்னத்துக்கு தமிழக மக்கள் மத்தியில் இன்னுமே வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. நிறையா ஒரு ஒரு குக்கிராமங்களில் வந்து அந்த இரட்டலைக்காக தான் ஓட்டு போடுவாங்க. தலைவர் யார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்களுக்கு பெருசாக தெரியல அப்படின்னாலுமே கூட ரெட்டலை அப்படின்னா நாங்கள் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறவங்களும் இன்னமும் இருந்துட்டு தான் வந்திருக்காங்க. அப்போ எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜெயலலிதா, ஜானகி இவங்களுடைய போட்டியினால் இரட்டை இலை சின்னத்தை வந்து முடக்குனாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அதிமுகவுக்கு வந்து கிடச்சிது. ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு ஆர்கே நகர் தேர்தல் நடந்துச்சு. அப்போ ரெட்டலை சின்னம் வந்து முடக்கப்பட்டுச்சு. அப்போ தினகரன் வந்து அந்த சின்னத்தை வந்து கேட்டார். பட் அவருக்கு வந்து கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு தான் ரெட்டலை சின்னம் வந்து கிடைச்சிது. அதுக்கப்புறம் அதிமுக வந்து ஓபிஎஸ் வெளில வந்தார். அப்போ ரெட்டலை சின்னம் எனக்கு தான் வேணும்னு அவரும் போர்க்கொடி தூக்குனார். ஆனால் பெரும்பான்மை ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்ததுனால அவருக்கே சின்னத்தை வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க கூட வந்து நெருக்கமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை வந்து கட்சியிலேருந்து EdappadiPalaniswami நீக்கிட்டார். அப்போ ரெட்டலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்துக்கு செங்கோட்டையன் இப்போ வந்து கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் தேர்தல் ஆணையத்திட்ட நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த ரெட்டலை சின்ன விவகாரத்தில் தலையிட்டு விசாரணை வந்து நடத்தணும். EdappadiPalaniswami வந்து தலைமை தாங்குவதாக சொல்லப்படுற அந்த ஒரு அதிமுக பிரிவு உண்மையான அதிமுக வந்து கிடையாது. அதிமுக கட்சியினுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு எங்களுக்கு வந்து அவகாசம் வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் வந்து எழுதியிருக்காரு. அப்போ வந்து தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நாளுக்கு நாள் நெருக்கடி வந்து அதிகமாயிட்டே இருக்கு. நன்றி.